பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தமிழ்நாடு முழுவதும் இன்று நடந்த கிராம சபை கூட்டம் காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் பங்கேற்பு. அதன் ஒரு பகுதியான கரூர் மாவட்டம் கடவூர் ஊராட்சி ஒன்றியம் மேலப்பகுதி ஊராட்சியில் இன்று காந்தி ஜெயந்தி முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நடந்தது. இக்கூட்டத்திற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் தலைமை தாங்கினார். மாரியம்மாள் ஊர் நல அலுவலர் மகளிர் முன்னிலை வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக ராஜேந்திரன், கோபால், திமுக கழக நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ளனர். சுமார் 15 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இறுதியில் ஊராட்சி செயலாளர் பிச்சுமணி நன்றி தெரிவித்தார்.
தணிக்கை அறிக்கை. கிராம ஊராட்சி 24-25 ஆண்டிற்கான தணிக்கை அறிக்கை வைத்து கிராம சபையின் அனுமதிக்கு. பொருள் 5. ஊரக பகுதிகளில் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் ஏற்படுத்தப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தல். மழைநீரினை சேமிப்பதனை முனைப்புடன் செயல்படுத்த அனைவரும் இணைந்து செயல்பட்டு மழைநீர் சேகரிப்பினை ஒரு மக்கள் இயக்கமாக முன்னெடுத்து செல்ல வேண்டும். மேலும் எதிர்வரும் பருவமழை காலத்தில் ஒவ்வொரு துளி நீரையும் சேமித்திடும் பொருட்டு அனைத்து வீடுகள், வணிக வளாகங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், திருமண மண்டபங்கள், பொது கட்டடங்கள் என அனைத்து கட்டிடங்களிலும் மழைநீர் சேகரிப்பினை அமைப்பினை ஏற்படுத்திட வேண்டும். ஏற்கனவே நிறுவப்பட்டுள்ள மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் அடைப்புகள் ஏதுமின்றி முறையாக பராமரிக்கப்பட்டுள்ளது என்பதை உறுதி செய்யப்பட வேண்டும். பொருள் 6. கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தல். ஊரக முழுமையாக மேற்கொள்ளுதல். அனைத்து அரசு அலுவலகங்களையும் சுத்தம் செய்தல். சுத்தமான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்தல். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, தரமற்ற நீர்த்தேக்க தொட்டி மாதம் இருமுறை சுத்தம் செய்தல். பிரதி மாதம் 5ஆம் தேதி மற்றும் 20ஆம் தேதி தகுந்த அளவு குளோரினேற்றம் செய்யப்பட்ட குடிநீரை விநியோகத்தினை உறுதி செய்தல். டெங்கு காய்ச்சலை பரப்பும் கொசுக்கள் பின்வரும் பொருட்களில் உற்பத்தியாவதை தடுத்தல். 1. தெளிந்த நீர் தொட்டி, பயன்பாடற்ற பானைகள், குளிர்சாதன பெட்டி பின்புறம், பழைய டயர், தேங்காய் மட்டைகள். செடிகள் வளரும் தொட்டி, புதிய கட்டுமான பணிகள் நடக்கும் இடங்கள் மற்றும் இதர தண்ணீர் தேங்கும் இடங்களில் தண்ணீர் தேங்காமலும் அவற்றை முழுமையாக அகற்றியும் கொசுக்கள் உற்பத்தியாகாமல் தடுக்க தடுப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளுதல். பொருள் 7. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து விவாதித்தல். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கிராம ஊராட்சிகள் மேற்கொள்ள கீழ்கண்டவற்றை பின்பற்றுவது குறித்து கிராம சபையில் விவாதித்திட வேண்டும். தாழ்வான மற்றும் மழைநீர் தேங்கக்கூடிய வாய்ப்புள்ள பகுதிகளை அடையாளம் கண்டு அவ்விடங்களில் மழைநீர் தடைபடாமல் செல்லும் வகையில் வழியேற்றுதல். புயல் பாதுகாப்பு மையங்களை முறையை சுத்தப்படுத்தி தயார் நிலையில் வைத்தல் வேண்டும். மேலும் புயல் பாதுகாப்பு மையங்களில் குடிநீர் வசதி மற்றும் கழிப்பிட வசதி போன்றவற்றை முறையை பயன்படுத்தும் வகையில் தயார் நிலையில் வைத்தல்.
பொருள் 8, சபாபர் செயலி செயல்பாடுகள். 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கிராம சபையின் வீடியோ ஆடியோ பதிவிலிருந்து தீர்மான கடிதங்களை MOM முன் வரையறுக்கப்பட்ட 8வது அட்டவணையில் உள்ள 12 அதிகாரப்பூர்வ மொழிகளில் உருவாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட சபாசார் எனும் செயலி மூலம் தமிழ்நாட்டில் உள்ள 3856 கிராம ஊராட்சிகள் பங்கேற்று தங்களது வீடியோ ஆடியோ பதிவுகளை சபாசார் இணையதளத்தில் பதிவேற்றுள்ளன.
போறியா இன்னும் மட்டும் ஏற்கனவே சோறு திங்கிறேன் சோறு திங்கிறேன் தான் கிடக்குறான். எல்லாருக்கும் தான் வேலை இருக்குது. போனா அடுத்த மாசம்
பொருள் 9, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் 25-26 ஆண்டுக்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தினை செப்டம்பர் 30ஆம் தேதி வரையிலான முன்னேற்ற அறிக்கையுடன் ஒப்பிட்டு விவாதித்தல்.
டீ எல்லாம் சொல்லல, பிஸ்கெட் மட்டும்தான்.
பொருள் 10, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 24-25ஆம் ஆண்டு மாநில நிதியின் இரண்டாம் கட்டம் சிறு பாசன ஏரிகளை புதுப்பிக்க தேர்வு செய்யப்பட்ட பணிகள் முன்னேற்றம் குறித்து விவாதிக்க கிராம சபையின் அனுமதிக்கு. பொருள் 11, தூய்மை பாரத இயக்க திட்டம். தூய்மை பாரதம் திட்டம் வழிகாட்டு நெறிமுறை தமிழ்நாட்டில் உள்ள 12,525 கிராம ஊராட்சிகள் திறந்த வெளியில் மலம் கழித்தலற்ற ஊராட்சிகள் ODF plus என அறிவிக்கப்பட்டு பின்னர் அவை ODF plus என்ற நிலையான திறந்த வெளியில் மலம் கழித்தலற்ற நிலையை தக்க வைப்பதோடு கூடுதல் நிலையான திட அல்லது திரவக்கழிவு மேலாண்மை வசதிகள் கொண்ட ஊராட்சிகள் ODF plus அஸ்பிரிங் என்ற நிலையை அடைந்தன. தொழிலாளர் நலத்துறை, தன்னாட்சி அமைப்புகள், கிராம கல்விக்குழுக்கள் ஆகியவை தங்களது கிராமம், வார்டு, நகர பஞ்சாயத்து, பஞ்சாயத்து யூனியன், நகராட்சி, மாநகராட்சி ஆகியவை கொத்தடிமை தொழிலாளர் முறை மற்றும் அனைத்து வகையான தொழில்களில் குழந்தைகள் மற்றும் அபாயகரமான தொழில்களில் வளரிளம் பருவத்தினரும் இல்லை என அறிவிக்க வேண்டும். பொருள் 13, தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் தாயுமானவர் திட்ட கணக்கெடுப்பு மற்றும் மக்கள் நிலை ஆய்வு கணக்கெடுப்பின் மூலம் கண்டறியப்பட்ட மிகவும் ஏழைகள் வகையில் உள்ள நலிவுற்றோர்களை பட்டியலிட்டு பின் அவர்களின் நலிவு நிலைக்கு ஏற்ப முன்னுரிமைப்படுத்தி நலிவுற்றோர்களின் முன்னுரிமை பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. இம்முன்னுரிமை பட்டியலில் உள்ள நலிவுற்றோர்களுக்கு அவர்களின் நவீன நிலை பொறுத்து நலிவு நிலை குறிப்பு திட்டம் தயாரிக்கப்பட்டு கிராம சபையின் ஒப்புதலுக்கு வைக்கப்பட வேண்டும். புதிதாக சேர்க்கப்பட்ட கிராம வறுமை ஒழிப்பு சங்க பொறுப்பாளர்களை அங்கீகாரம் செய்து ஒப்புதல் அளித்தல் வேண்டும். உள்ளாட்சி நிதி தணிக்கை இன்டர்னல் ஆடிட்டிங் மற்றும் வெளி தணிக்கை எக்ஸ்டர்னல் ஆடிட்டிங் முடித்து சமுதாயம் சார்ந்த அமைப்புகளுக்கான தணிக்கை அறிக்கையை சமர்ப்பித்தல். ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு மற்றும் வட்டார கூட்டமைப்புகளின் பதிவுகளை புதுப்பித்து அறிக்கைகளை சமர்ப்பித்தல். தமிழகத்தின் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் உள்ள சமுதாய சார்ந்த அமைப்புகளின் பங்களிப்புடன் ஏழை எளிய வறுமையையும் குறைப்பதற்காக கிராம செழுமை மீட்சி திட்டம் VPRP கீழ்கண்ட தலைப்புகளில் உரிமை சார்ந்த திட்டம்.
14. தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் தீன் தயாள் உபாத்யாய கிராமப்புற திறன் பயிற்சி திட்டம். தீன் தயாள் உபாத்யாய கிராமப்புற திறன் பயிற்சி திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் மூலமாக தகுதி பெற்ற இளைஞர்களுக்கு 18 முதல் 35 வயது உடையவர்கள் வேலை வாய்ப்புடன் கூடிய திறன் மேம்பாட்டு பயிற்சி அளித்தல் தொடர்பாக தகவல் தெரிவித்தல் மற்றும் தகுதி உடையவர்கள் வந்து விண்ணப்பங்கள் கோருதல் வேண்டும். பொருள் 15. இதர பொருட்கள். கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் பிற பொருட்கள் ஏதேனும் இருப்பின் கிராம சபையின் ஒப்புதலுக்கு. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம யோஜனா PMAG திட்டம். பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம யோஜனா PMAGY என்பது தொகுதி அளவில் அதிக அளவில் பட்டியல் ஜாதி SC மக்கள் வசிக்கும் கிராமங்களை முழுமையான வளர்ச்சியுடன் முன்மாதிரி கிராமமாக மாற்றுவதற்கான மத்திய அரசு நிதியுதவி அளிக்கும் திட்டமாகும். தமிழ்நாட்டில் இத்திட்டம் குறிப்பாக ஆதி திராவிட மக்களின் சமூக நலனையும் முன்னேற்றத்தையும் நோக்கமாக கொண்டு செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தில் 50% அதிகமான SC மக்கள் வாழும் கிராமங்கள் தேர்வு செய்யப்படுகின்றன. அங்கு அடிப்படை வசதிகள், கல்வி, சுகாதாரம், குடிநீர், சாலை, கழிப்பிடம், வீடுகள், வாழ்வாதார வாய்ப்புகள் மற்றும் அரசு சேவைகள் அனைத்தும் ஒருங்கிணைந்த முறையில் வழங்கப்படுகின்றன. பல்வேறு வளர்ச்சி திட்டங்களின் நிதி மற்றும் ஆதாரங்களை ஒருங்கிணைத்து சமூக இடைவெளியை குறைத்து சமத்துவத்தை நிலைநாட்டுவதே இத்திட்டத்தின் நோக்கம். தமிழ்நாட்டில் இது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை உள்ளூர் கிராம ஊராட்சிகள் மூலமாக ஒருங்கிணைந்து செயல்படுத்தப்படுகிறது. PMAGY Adi Dravidar குடும்பங்களின் முன்னேற்றத்தையும் முழுமையான கிராம வளர்ச்சியையும் உருவாக்க உதவுகிறது. 25-26ஆம் நிதி ஆண்டு 2218 கிராமங்கள் 30 மாவட்டங்களில் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. லிஸ்ட் என்க்ளோஸ்ட் அனெக்சர். இக்கிராமங்களில் கிராம வளர்ச்சி திட்டம் தயார் செய்து https:/pmagy.government.in என்ற இணையதளத்தில் உள்ளீடு செய்யவும் அறிவுறுத்தப்படுகிறது. இந்த கிராம சபை நிறைவு பகுதிக்கு வந்துருச்சு. இப்போ வந்து மக்களிடம் கோரிக்கை வந்து ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தனியாக எங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் எழுதிக்கிறோம். இதில் எதுவும் கும்பலெல்லாம் போட வேண்டாம்.